வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் சின்ன வெங்காயம் வெண்டைக்காய் சேர்த்து வழவழப்பில்லாத ஒரு சுவையான பொரியல், கடலை மாவோ தயிரோ எதுவுமே நம்ம சேர்க்காம வழவழப்பு இல்லாமல் செய்ய போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. இன்றைக்கி நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து நல்லா அலசிட்டு நீர் வடித்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஓட்டக்குண்டானில் போட்டு வடிச்சிங்கன்னா நீர் நல்லா வடிஞ்சிடும். அதுக்கப்புறமா காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு ஒரு 3/4 இன்ச்சு பதத்துக்கு நறுக்கி வைங்க. ரொம்ப நைஸாலாம் நறுக்கிடாதீங்க. சின்ன வெங்காயம் வந்து ரெண்டாக நறுக்கி ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாணலி சூடு பண்ணிவிடுங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருங்க. நல்லெண்ணெய் இருந்தால் இதை நல்லெண்ணெயிலே சேர்ந்தால் ரொம்பவே சுவையாக இருக்கும். சின்ன வெங்காயம் நல்லெண்ணெய் ஒரு பெஸ்ட்டு காம்போ ஹெல்தி டிஷ்ஷுக்கு. இல்லைன்னு சொன்னால் நம்ம வேறு ரீஃபைண்ட் இல்லைன்னா நம்ம கடலெண்ணெய் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த நறுக்கின வெண்டைக்காயை சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க எண்ணெயில். அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ இந்த வெண்டைக்காய் வந்து நம்ம இந்த முறையாக அலசி நீர் வடித்து துணியில் வைப் பண்ணிவிட்டு இப்படி செய்யும் போது வழவழப்பு தன்மை கொஞ்சம் கூட வராது. அப்படி வழவழப்பு தன்மை இருக்குது உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஒரு 2 ஸ்பூன் கட்டி தயிர் சேருங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் லிக்விடாக தெரிகிற மாதிரி இருக்கும். நீங்கள் வதக்க வதக்க நல்லா ட்ரை ஆகிடும். அந்த மாதிரியும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லைன்னு சொன்னால் தான் நீங்கள் ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து அதே மாதிரி ட்ரை பண்ணணும். ஆனால் பெஸ்ட்டு வந்து கேர்டு தயிர் சேர்க்கறது, நிறம் மாறாமலும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாதி அளவுக்கு வெந்துடணும் வெண்டைக்காய். அந்த ஸ்டேஜில் நாம் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே வாணலியில் நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் கடுகு சேர்த்துருங்க. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கலாம். உங்களுக்கு விருப்பப்படுற பருப்பு, கடலை பருப்பு இல்லை உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பருப்பு கூடுதலாக இருந்தால் ருசியாக இருக்கும். இது கொஞ்சம் ஒரு பொன்னிறமாக வறுத்துருங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் மட்டும் கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ நாம் நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை அதில் சேர்த்துடலாம். சேர்த்து நம்ம வதக்கிடலாம். இந்த மாதிரி சின்ன வெங்காயம் இதில் வெண்டைக்காயில் மட்டும் இல்லை, மற்ற காய்கறியிலையுமே சேர்த்து நாம் கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்து வதக்கி சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லது. அதே மாதிரி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். வெறும் வெங்காயம் வதக்கிட்டு கூட அதுவுமே நல்லது. அதனால் இந்த மாதிரி நம்மளுக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும் போதெல்லாம் தாராளமாக வாங்கி ரெகுலராக அதையே யூஸ் பண்ண பழகிக்கோங்க. முந்தின நாள் கூட நீங்கள் அதை உரித்து நீங்கள் வச்சிடலாம், மறுநாள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு கூட இல்லை. இப்போ பாருங்கள், வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நாம் வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை அதில் சேர்த்துடலாம். இது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகும்போது ரெண்டுத்தில் இருக்கிற எண்ணெயும் வந்து கொஞ்சம் ஊஸ் அவுட் ஆகி நல்லா வதங்க ஆரம்பிக்கும். இதை ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு பொடி சேர்க்கிறேன். குழம்பு பொடி இல்லைன்னு சொன்னால் சாம்பார் பொடி போடலாம். அதுவும் இல்லைன்னா வெறும் மிளகாய் தூள் தான் இருக்குதுன்னா ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் வெறும் மிளகாய் தூள் போடுங்க. ஏன்னா வெண்டைக்காய் காரம் இழுக்காது, அதனால் காரம் பார்த்து தான் போடணும். காரம் கொஞ்சம் கூடுதலாக போனால் கூட வெண்டைக்காய் சுவை கெட்டுடும். உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைன்னா சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், இவ்வளோ தூரம் நம்ம வதக்கி இருக்கிறோம். அந்த வெண்டைக்காயோட நிறம் மட்டும் மாறாமலே இருக்குது. இதுதான் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கரெக்டாக அந்த பக்குவத்தோடு செஞ்சால் நல்லாவே இருக்கும். இப்போ கடைசியாக நான் ரசப்பொடி ஒரு ஸ்பூன் சேர்க்கிறேன். உங்கள்கிட்ட புளியோதரை பொடி இல்லை புளிக்குழம்புக்கு சேர்க்க வேண்டிய பொடி இருந்தாலுமே சேர்க்கலாம். இல்லை நம்ம கோவக்காய் பொரியல் கொள்ளு பொடி சேர்த்து செய்தோம், அந்த பொடி இருந்தால் கூட இந்த மாதிரி வெண்டைக்காய் பொரியல் கத்திரிக்காய் பொரியல்லாம் சேர்த்துலாம் அபாரமாக இருக்கும். இதை மூடி வச்சு ஒரு மிதமான தீயில் ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே விடுங்க. அந்த எண்ணெயெல்லாம் நல்லா ஊஸ் அவுட் ஆகி அது சாஃப்ட் ஆகும். காய் எப்போவுமே ட்ரை ஆக்கி சாப்பிடாதீங்க. அந்த சாஃப்ட்னஸ் ரொம்ப முக்கியம் நம்ம சாப்பிட்றதுக்கும் டைஜஷனுக்கும். அந்த காய் நல்லா கொஞ்சம் சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா நாம் வந்து இறக்கிடலாம். நம்மளுடைய வெண்டைக்காய் பொரியல் ரெடி. ரசம் சாதம், தயிர் சாதம், கிள்ளி போட்ட சாம்பார், இந்த மாதிரி கொஞ்சம் பிளாண்டாக இருக்கிற டேஸ்ட்டுக்கு வந்து இந்த பொரியல் கொஞ்சம் ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். சப்பாத்திக்கு ஒரு பெஸ்ட்டு சைட் டிஷ்னே சொல்லலாம் வெண்டைக்காய். இந்த டயட்டில் இருக்கிறவங்க, டயாபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சுவையான உணவு. சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கோ இல்லை வேறு ஏதாவது தோசை கூட சாப்பிட்றதுக்கோ சாதத்து கூட சாப்பிட்றதுக்கோ வாரத்தில் 3-4 நாள் கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். செய்து பாருங்கள், பிடிக்கும். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள். நன்றி.